அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டு எழுபத்தஞ்சு ஆண்டுகள் ஆனதை ஒட்டி திமுகவுடைய இளைஞரணி சார்பாக நேற்று வள்ளுவர் கோட்டத்துல அறிவு திருவிழா அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை நடத்துறாங்க. இதுல காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு என்கிற புத்தகத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் வெளியிட்டு சிறப்புரை ஆற்றினாரு. அதுல பல பேர் பேசுறாங்க அமைச்சர் பெருமக்கள். அதுல முக்கியமான ஒரு அமைச்சர், மூத்த அமைச்சர், திமுகவோட பொருளாளர், இப்படிங்கிற மூணு போஸ்டிங்க முழுசா வச்சிருக்கிற ஐயா duraimurugan அவர்கள் பேசிய பேச்சு சமூக வலைதளங்களை வைரலாக மாறிக்கொண்டிருக்கிறது.
நம்முடைய உதயநிதி அவர்கள் அந்த இடத்திற்கு நிச்சயமாக சத்தியமாக ஒரு காலத்துக்கு வருவார். அப்படி வருகிற பொழுது இந்த மன்றத்திலே நான் தெரிவிக்கிறேன், தலைவர் பெற்ற பேரும் புகழை விட, ஏன் உட்கார்ந்திருக்கிற தளபதி அவர்கள் பெறுகிற பேரும் புகழை விட அதிகமான பேரும் புகழையும் பெறக்கூடியவர் என்னுடைய தம்பி உதயநிதி.
வருங்கால ஜனாதிபதி முருகேசன், வருங்கால ஜனாதிபதி முருகேசன்.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன். எ- என்ன போய் ஜனாதிபதினு. நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
இன்றைக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உதயநிதி ஒரு நாள்.
ஏன் நான் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன். எல்லாரும் பாத்துக்க, நானும் பெரிய ரவுடி தான். உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.